வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் கொடூரம், காணி பிரச்சினையால் ஒருவர் அடித்துக் கொலை. இலங்கையில் வங்கி வாடிக்கையாளர்களுக்கான அவசர எச்சரிக்கை. முதலீட்டாளர்களுக்கு அரசாங்கத்தின் மகிழ்ச்சி தகவல். மீண்டும் ஒரு தாளமுக்கம், இன்று முதல் கடும் மழை. இலங்கை தமிழரை வைத்து அரசியல் நடாத்த வேண்டாம், முதலமைச்சர் ஸ்டாலினிடம் நாமல் கோரிக்கை. யுத்தம் முடிந்த பின்னரும் மக்களிடம் நிலை பெறாத அமைதி, மன்னாரில் பிரதமர் உருக்கம். யாழ்ப்பாணத்தில் காணி பிரச்சினை காரணமாக ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை சந்தேக நபர்கள் மூவரும் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கு கோப்பாய் காவல்துறையினர் விசேட நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். கோப்பாய் கல்வியியல் கல்லூரிக்கு அருகில் நேற்றைய தினம் இடம்பெற்ற குறித்த கொலை சம்பவத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த செல்லத்துரை செல்வரஞ்சன் என்ற ஐம்பத்தொன்பது வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபருக்கு பிரிதொரு நபருக்கும் இடையில் நீண்ட காலமாக காணி பிரச்சினை ஒன்று நிலவி வந்த நிலையில் நேற்று தினம் பிரச்சினை முற்றி கைகலப்பாக மாறியுள்ளது. இதன்போது மூவர் இணைந்து தாக்குதல் மேற்கொண்டதில் அந்த நபர் உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது. கோப்பாய் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் தாக்குதலாளிகள் மூவரையும் அடையாளம் கண்டு கொண்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அதேவேளை சடலத்தை மீட்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்ப காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இலங்கையில் வங்கி தொடர்பான மோசடி நடவடிக்கைகள் குறித்து தொடர்ச்சியான எச்சரிக்கைகள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தற்போது வங்கிகள் தொடர்பான டிஜிட்டல் மோசடி நடவடிக்கைகள் கணிசமான அளவு உயர்ந்துள்ளதாகவும் இது தொடர்பில் விழிப்புடன் இருக்குமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறான மோசடி நடவடிக்கைகளில் முதலாவதாக வங்கிகளின் உண்மையான இணையதளங்களை போலியாக உருவாக்கி வாடிக்கையாளர்களின் பயனர் உள்ளீடு, கடவுச்சொல், ஓடிபி, கியூஆர் கோட் போன்றவற்றை பெற்று பணத்தை கொள்ளையிடும் நடவடிக்கை காணப்படுகின்றது. அடுத்ததாக வங்கி ஊழியர்கள் அல்லது வேறு அதிகாரிகள் என தெரிவித்து போலி அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்திகள் அனுப்பி கணக்கு சந்தேகத்திற்குரியது என அச்சுறுத்தி பணம் பெறும் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இதேவேளை தானியங்கி இயந்திரங்களில் பணம் பெறும்போது வயதானவர்கள் மற்றும் பணம் எடுக்க தெரியாதவர்களை ஏமாற்றி பணத்தை கொள்ளையிடும் சம்பவங்களும் பதிவாகியுள்ளன.
அதே நேரம் பெறுமதியான பரிசுகள் வழங்கப்படுவதாக தெரிவித்து அந்த பரிசுகளை பெற பணம் வைப்பிலிடுமாறு தெரிவித்து பணம் கொள்ளையடிக்கும் சம்பவங்களும், பரிசுகளை பெற லிங்கை அழுத்துமாறு தெரிவித்து தொடர்பாடல் சாதனங்களை ஹேக் செய்து வங்கி தரவுகளை பெற்று அதனை பயன்படுத்தி பண மோசடி சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. எனவே மக்களை விழிப்புடன் இருக்குமாறு இலங்கையில் உள்ள வங்கிகளும் இலங்கை மத்திய வங்கியும் அத்துடன் போலீசாரும் அடிக்கடி எச்சரிக்கைகளை வழங்கி வருகின்றனர். அதன்படி ஓடிபி, பின், பாஸ்வேர்ட் பகிர வேண்டாம். அறியப்படாத இணைப்புகளை கிளிக் செய்ய வேண்டாம். எஸ்எம்எஸ் அலர்ட் எனேபிள் செய்யுங்கள். வங்கி ஊழியர்கள் அல்லது போலீசார் என்று அழைத்தால் உடனே நம்ப வேண்டாம். நேரடியாக வங்கி சென்று உறுதி செய்யுங்கள். ஃபேக் லிங்க் அல்லது எஸ்எம்எஸ்ஐ தவிர்க்கவும் என்ற விடயங்களை அறிவுறுத்தியுள்ளனர். சுற்றுலா, உற்பத்தி மற்றும் வேளாண்மை துறைகளில் மூலோபாய மேம்பாட்டு திட்டங்களில் முதலீடுகளுக்கு பத்து ஆண்டுகள் வரை வரிச்சலுகைகளை வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. நிதி, பொருளாதார உறுதிப்பாடு மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவின் கீழ் ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் முதல் முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர் வரையிலான முதலீடுகளுக்கு மேற்படி வரிச்சலுகைகள் நடைமுறைப்படுத்தப்படும். மேலும் தகுதி பெறும் திட்டங்கள் குறைந்தது ஐம்பது உள்ளூர் வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளது. தகுதி வாய்ந்த முதலீடுகளுக்கு ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் வரையான பெருநிறுவன வருமான வரி விலக்குகள் வழங்கப்படும். இதேவேளை திட்டங்களுக்கு தேவையான மூலதன பொருட்கள் மற்றும் கட்டுமான பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு வரிச்சலுகைகள் பொருந்தும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. தெற்கு வங்காள விரிகுடாவில் காற்று சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளதால் இனிவரும் நாட்களில் அது தாளமுகமாக மாறி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என வானிலை ஆய்வாளர் பேராசிரியருமான நாகமுத்து பிரதீப்ராஜா தெரிவித்துள்ளார். அதன்படி பிப்ரவரி மாதத்தில் இத்தகைய தாளமுக நிகழ்வுகள் தோன்றுவது மிக அரிதாக இருப்பின் இன்று முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தனது முகநூலில் அவர் இட்டுள்ள பதிவில், இந்த மழையானது எதிர்வரும் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தொடரும் வாய்ப்புள்ளது. இதேவேளை உவா, மத்திய, வடமத்திய, மேல் சப்ரகமுக மற்றும் தென் மாகாணங்களுக்கும் இம்மழை இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை பரவலாக மழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்பவர்கள் இந்த மழை நாட்களை கருத்தில் கொண்டு தமது அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்வது சிறந்தது.
இதேவேளை ஏற்கனவே மழை கிடைத்து வரும் மத்திய, ஊவா, சப்ரகமுக மாகாணங்களில் மழை தொடரும் வாய்ப்புள்ளதோடு இன்று முதல் மேற்குறிப்பிடப்பட்ட மாகாணங்களின் பல பகுதிகளிலும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக நிலச்சரிவு நிகழ்வுகள் தொடர்பில் மக்கள் அவதானமாக இருக்குமாறும் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரையான காலப்பகுதியில் ஏனைய பகுதிகளை விட கிழக்கு, வடக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களில் திரட்டிய மழை வீழ்ச்சி அதிகமாக கிடைக்கும் என்பதனால் இந்த மாகாணங்களின் குளங்கள் வான் பாயும் வாய்ப்புள்ளது. எனவே இது தொடர்பாக மக்கள் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவில் வசிக்கும் எண்பத்தி ஒன்பதனாயிரம் இலங்கையர்களுக்கு இந்திய குடியுரிமை அல்லது நீண்டகால விசா வழங்குமாறு கோரி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் விடுத்துள்ள கோரிக்கை வரவேற்கத்தக்கது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, பல தசாப்தங்களாக முகாம்களில் வசித்து வரும் ஸ்திரத்தன்மை, கௌரவம் மற்றும் பாதுகாப்பான சட்ட அந்தஸ்தை எதிர்பார்க்கும் ஆயிரக்கணக்கான இலங்கை தமிழர்களுக்கு இந்த கோரிக்கை நம்பிக்கை அளிக்கிறது. எனினும் இந்த கோரிக்கையானது உண்மையான மனிதாபிமான அக்கறையின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும் என்றும் வரவிருக்கும் மாநில தேர்தலை இலக்காக கொண்டதாக இருக்கக்கூடாது என்றும் நாங்கள் உண்மையாக நம்புகின்றோம். ஏனெனில் கடந்த காலங்களில் அரசியல் ரீதியாக உணர்வுபூர்வமான காலகட்டங்களில் இவ்வாறான கோரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. முப்பது வருட கால யுத்தம் முடிந்த பின்னர் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் தமிழக முகாம்களில் இருந்து இலங்கையர்கள் தாமாக முன்வந்து பாதுகாப்பான நாடு திரும்புவதை எமது அரசாங்கம் தொடர்ந்து எளிதாக்கியது. சவாலான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் அவர்கள் தமது தாய் நாட்டில் கௌரவமாக தமது வாழ்க்கையை மீள கட்டி எழுப்புவதற்கு பாரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. தற்போது தமிழக முகாம்களில் இருந்து நாடு திரும்ப விரும்புவோர் பல்வேறு தடைகளை எதிர்கொள்வதாக வரும் செய்திகள் கவலை அளிக்கிறது. நாடு திரும்ப விரும்புவோரின் கோரிக்கைகளை இலங்கை அரசாங்கம் கவனமாக பரிசீலித்து தேவையற்ற தடைகளை இன்றி அவர்கள் சமூகத்துடன் இணைவதை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். இலங்கையர்கள் இந்தியாவில் உள்ள அகதி முகாம்களில் தொடர்ந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் இலங்கைக்கு திரும்பி இங்கு உரிமையுள்ள குடிமக்களாக வாழ முடியும். இந்த எண்பத்தி ஒன்பதனாயிரம் இலங்கையர்களும் எமது மக்கள். அவர்களின் நல்வாழ்வு, பாதுகாப்பு மற்றும் கௌரவம் ஆகியவற்றை நாமே பொறுப்பு. இந்த உணர்வுபூர்வமான மனிதாபிமான பிரச்சினையை அரசியலாக்க வேண்டாம் என இலங்கை மற்றும் இந்திய அரசாங்கங்களையும் தமிழக அரசாங்கத்தையும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார்.
யுத்தம் முடிவடைந்து பல வருடங்கள் கடந்த பிறகும் மக்களின் இதயங்களுக்கு அமைதி முழுமையாக வந்துள்ளதா என்பது இன்னும் ஒரு கேள்வியாகவே உள்ளது என்று பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட மகளிர் கூட்டத்தில் உரையாற்றும் போது பிரதமர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பொதுமக்களிடம் கலந்தாலோசிக்காமல் போர் தொடங்கப்பட்டாலும் அதன் விளைவாக எழுந்த இனவெறி மற்றும் வன்முறையால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் பெண்கள்தான் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். போரின் போது மக்களை பிரித்து நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றியவர்கள் இன்றும் மிகவும் வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து வரும் நிலையில் அன்று பிளவுபட்ட சாதாரண மக்கள் இன்றும் துன்பப்படுகிறார்கள் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் இனவெறிக்கு எதிராக வலுவான போராட்டத்தை நடாத்தி வருகின்றது. அப்படி இருந்தும் சில அரசியல் சக்திகள் இன்னும் அதிகாரத்தை பெறுவதற்கான ஒரே வழியாக இனவெறி மற்றும் முரண்பாடுகளை உருவாக்க முயற்சிப்பதாக பிரதமர் வெளியிட்டுள்ளார். அவர் ஊழலை ஒழிக்க விரும்பவில்லை, ஜனநாயகத்தை உருவாக்க விரும்பவில்லை. அவர்களுக்கு சட்டம் அனைவரும் சமமாக பயன்படுத்தப்படுவது முக்கியமல்ல, மக்களின் பொருளாதாரத்தை பற்றி அவர்களுக்கு அக்கறை இல்லை என்றும் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மேலும் அவர், மக்களுக்கு சேவை செய்ய அதிகாரம் தேவையில்லை, மாறாக சொந்த வாழ்க்கையை வளப்படுத்த மட்டுமே அதிகாரம் தேவை என சுட்டிக்காட்டிய பிரதமர், மக்களிடையே மீண்டும் முரண்பாடுகளை உருவாக்க இதுபோன்ற சக்திகளின் முயற்சிகள் குறித்து மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். யாழில் கொடூரம், காணி பிரச்சினையால் ஒருவர் அடித்துக் கொலை. இலங்கையில் வங்கி வாடிக்கையாளர்களுக்கான அவசர எச்சரிக்கை. முதலீட்டாளர்களுக்கு அரசாங்கத்தின் மகிழ்ச்சி தகவல். மீண்டும் ஒரு தாளமுக்கம், இன்று முதல் கடும் மழை. இலங்கை தமிழரை வைத்து அரசியல் நடாத்த வேண்டாம், முதலமைச்சர் ஸ்டாலினிடம் நாமல் கோரிக்கை. யுத்தம் முடிந்த பின்னரும் மக்களிடம் நிலை பெறாத அமைதி, மன்னாரில் பிரதமர் உருக்கம்.